அறிவழிய என துவங்கும் Thiruchendur Thirupugazh. அறிவழிய அறிவு அழியவும், மயல் பெருக மயக்கம் பெருகவும், உரையும் அற பேச்சு அடங்கவும், விழி சுழல கண்கள் சுழலவும், அனல் அவிய உடல் சூடு தணியவும், மலம் ஒழுக மலம் ஒழுகவும், அகலாதே அனையும் நீங்காமலே அன்னையும் தாயும், மனை மனைவியும், அருகில் உற பக்கத்திலேயே இருந்து, வெறுவி அழ அச்சமுற்று அழ, உறவும் அழ உறவினரும் அழ, அழலின் நிகர் மரலி எனை அழையாதே நெருப்புக்கு ஒப்பான யமன் என்னை அழையாதபடி, செரியும் இருவினை கரணம் மருவு புலன் ஒழிய நெருங்கியுள்ள இருவினைகளும் மனமும் பொருந்திய ஐம்புலன்களும் ஒழிந்து நீங்க உயர் திருவடியினில் அணுக வரமருள்வாயே. உயர்ந்த உனது திருவடியிலே அணுக எனக்கு வரம் தந்து அருளுவாயாக. சிவனை நிகர் பொதியவரை முனிவன் அகமகிழ சிவனுக்கு ஒப்பான பொதியமலை முனிவனாம் அகத்தியனுக்கு உள்ளம் மகிழ, இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே இரு செவிகளிலும் இனிய தமிழை ஓதினவனே. நெறி தவறி தாம் தாம் போகும் ஒழுக்கமான வழி தவறி, அலரி சூரியன், மதி சந்திரன், நடுவன் யமன், மகபதி இந்திரன், முளரி அக்னி, நிருதி நிருதி, நிதிபதி குபேரன், கரிய வனமாலி கருநிறமுள்ள துளவமாலை அணிந்த திருமால், நிலவும் மறையவன் இவர்கள் அலைய பொருந்திய பிரமன் இவர்கள் யாவரும் அலையும்படி அரசுரிமை புரி அரசாட்சி செய்த நிருதன் உரம் அற அயிலை விடுவோனே. அவுணனது சூரனது மார்பு பிளவுபடும்படியாக வேலை செலுத்தினவனே. மரி பரசு கரம் இலகு மான் மழு இவைகளை திருக்கையிலே விளங்கும் பரமன் உமை இரு விழியும் மகிழ பரமன் உமை இவர்தம் இரு விழிகளிலும் மகிழ்ச்சி கொள்ள, மடிமிசை வளரும் இளையோனே அவரது மடியிலே வளரும் இளையவனே. மதலை தவழ் உததியிடை மரக்கலங்கள் தவழும் கடலிடையே, வரு தரள மணி பொழின வருகின்ற முத்துமணிகள் மணல் மேட்டிலே மறைய உயர் கரையில் உரை பெருமாளே மறையும்படி உயர்ந்த Thiruchendur கடற்கரையிலே வீற்றிருக்கும் பெருமாளே திருவடியினில் அணுக வரம் தந்தருளுவாயாக.
அறிவழிய மயல் பெருக உறையுமற விழிசுழல அனலவிய மலமொழுக அகலாதே.
அனையுமனை அருகிலுற வெருவியழ உறவுமழ அழலினிகர் மறலியெனை யழையாதே. செறியுமிரு வினைகரண மருவுபுல னொழியவுயர் திருவடியில் அணுகவர மருள்வாயே. சிவனை நிகர் பொதியவரை முனிவனக மகிழ இரு செவிகுளிர இனிய தமிழ் பகர்வோனே. நெறிதவறி அலரிமதி நடுவன் மகபதி முளரி நிருதிநிதி பதிகரிய வனமாலி. நிலவுமறை அவனிவர்களலைய அரசுரிமைபுரி நிருதனுர மறஅயிலை விடுவோனே. மறிபரசு கரமிலகு பரமனுமை இருவிழியும் மகிழ மடிமிசை வளரு மிளையோனே. மதலை தவழுததி இடைவரு தரள மணி புளின மறைய உயர் கரையிலுறை பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ நம் செய்ய. வணக்கம்.